விபத்துகளை தவிர்க்கும் வகையிலும் கிராம மக்கள், விவசாயிகள், சுற்றுலா பயணிகள் எளிதாக சென்று வரும் வகையில் சாலை விரிவாக்கப் பணிகளை மேற்கொள்ள எம்பி சுதா அறிவுறுத்தியுள்ளார். சீர்காழி அருகே தென்னலக்குடியில் நான்கு வழி சாலை விரிவாக்கப் பணியில் சுரங்க வழி பாதை அமைத்திட கிராமங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மக்களின் கோரிக்கையை ஏற்று எஸ் பி சுதா நேரில் ஆய்வு செய்தார். சீர்காழி அருகே காரைமேடு ஊராட்சிக்குட்பட்ட தென்னலங்குடி கிராமத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பிரதான நெடுஞ்சாலை உள்ளது. இந்த சாலையை வைத்தீஸ்வரன் கோவில், தென்னலக்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், மாணவ மாணவிகள் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் சீர்காழியிலிருந்து இந்த சாலை வழியாக அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சாலை அண்ணன் பெருமாள் கோவில், நாங்கூர் உட்பட வைணவ தலங்கள், நவகிரக கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சாலையாகவும் உள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை நான்கு வழிச்சாலை அமைப்பதற்காக சாலை விரிவாக்க பணியில் தென்னலக்குடி வைத்தீஸ்வரன் கோவில் பிரதான சாலை துண்டிக்கப்பட்டு தற்போது சிறிய அளவில் குறுகலாக சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. சுரங்க வழிப்பாதை அமைத்திட கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பேருந்துகள், கனரக வாகனங்கள் செல்லும் வகையில் மேம்பாலம் அமைத்து தர கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை அறிந்த மயிலாடுதுறை எஸ் பி சுதா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது விபத்துகளை தவிர்க்கும் வகையில் சாலைகள் அமைத்திட வேண்டும், சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், விவசாயிகள் ஆகியோர் எளிதாக பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும் வகையில் சாலைகளை அமைத்திட வேண்டும் என அதிகாரிகளிடம் எம் பி சுதா வலியுறுத்தினார்.